சித்தப்பா பெரியப்பா மாமெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சா பெண்கள் தான் மாற்றி ஒழுங்காக ஓட்ட போடணும். ஏன்னா ஆண்களை விட அதிக பெண்கள் தான் வாக்கு சதவீதம் இருக்குது. ஒழுங்காக ஓட்ட போடணும், போடுறதில்ல. இலவசமாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால் உடனே ஓட்டை மாற்றி கட்சிக்கு போட்டு சாராய கம்பெனி திறந்து வச்சு புருஷங்களை குடிக்க வைக்கிறது.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். காசு கொடுத்து தான் ஜெயிக்கணுங்க தேர்தல்னா, கொள்கையை பேசியே ஜெயிக்கணும். என்ன இது இப்படி சொல்லிட்ட தம்பி, கொள்கை தான் பேசணும்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக அது இல்லை அப்படின்னு ஒருத்தர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல. அந்த களவாணியின் ஒப்புதல் வாக்குமூலத்தை நீங்கள் கேட்டுக்கிடுங்க.
நாமே நாளைக்கு அரசியல்வாதி ஆனாலும் அரசியல் கட்சி ஆனாலும் நம்ம கதி அப்படிதான் ஆகும். ஏன்னா முட்டாள்கள் ஓட்டு வாங்கணுங்கிறது அங்க மிக முக்கியம். ஒண்ணு காசு கொடுத்து வாங்க, இல்லைன்னா ஏமாத்தி வாங்கு அப்படின்னு. காசு கொடுத்து வாங்க, இல்லைன்னா ஏமாத்தி வாங்கு அப்படின்னு. யாரு அதிகம் ஏமாத்துறதுங்கிறது தானே இப்ப போட்டி, வேற ஒண்ணுமே இல்லையே. யாரு அதிகம் ஏமாறுறதுங்கிறது போட்டிங்கிற மாதிரி.
நான் பெரிய மனுஷன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு, நீ பாட்டு களவாணியின் ஒப்புதல் வாக்குமூலங்கிறிய அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா தலைவர் உழைக்காமல் சாப்பிட்றாருல, அப்போ திருடர் தானே, எந்த உழைப்பும் பண்ணுறதில்ல. இவர் எங்கேயா உழைச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு அப்படி தான் சொல்லணும். ஓசிச்சோறு தான் சொல்லணும் அவரை நம்ம. இந்த ஓசிச்சோறு பெரிய மனுஷன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அடா ஓசிச்சோறுன்னு சொல்லிட்டேன்னா அப்போ உழைக்காமல் சாப்பிட்டா ஓசிச்சோறுன்னு சொல்கிறது இணையதளத்தில் சொல்கிறாங்க. அதை நான் அப்படியே சொல்கிறேன் உங்கள்கிட்ட. மற்றபடிக்கு அவர் மேலே எனக்கு தனிப்பட்ட கோபம்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய மனுஷன் தான், பெரிய கருத்துக்கள் பேசுகிறப்ப. ஆனால் பாருங்கள், தேர்தலில் நிற்கணும்னா நாமளும் ஆயிரம் பொய்யை சொல்லித்தான் ஆகணும். இந்த முட்டாப்பைய மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கித்தான் இப்படி பணம் கொடுத்து ஓட்டு வாங்கித்தான் ஆகணும், பொய்யை சொல்லித்தான் ஆகணும் அப்படின்றாப்புல. அப்போ கொள்கை சொல்லிலாம் ஒருத்தனும் ஓட்டு கேட்கல, துட்டை கொடுத்து பொய்யை சொல்லி ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னு நீங்கள் உஷாராயிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் திமுக தனியாக அந்த கூட்டத்தை நடத்தாமல் இந்த மாதிரி கிளை இயக்கங்களை வச்சுக்கிட்டு அங்கங்கே பேசுது. நாம் அப்பப்போ இந்த பைட்டெல்லாம் இந்த மாதிரி வீடியோ பைட்டெல்லாம் சேமித்து வச்சுக்கிடணும். ஏன்னா மக்களுக்கு வந்து சூடு சொரணை மானம் வெட்கம்லாம் கிடையாது. இலவசமாக ரேஷனில் ரெண்டு கிலோ அரிசி எக்ஸ்ட்ரா தரேன்னு சொன்னால் வரிசை கட்டி நிற்பாங்க. பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு பதிலா ரெண்டாயிரம் ரூபா தரேன்னா நாக்கை தொங்க போட்டுட்டு வரிசையிலேருந்து வாங்கிடுவாங்க. ஆயிரம் ரூபாய் மாதம் இனாம் அப்படின்னு சொல்கிறது போல ரெண்டாயிரம் விஷயம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சிக்கு எப்பாடுபட்டாவது ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க. ஏவன் செத்தா எனக்கு என்ன அப்படின்ற மனப்பான்மையில் இருக்கிறது தான் தமிழ்நாட்டுடைய பெண்கள். என்னப்பா பெண்கள்னு சொல்லிட்ட, ஆண்கள்லாம் யோக்கியவான்களாம் கேட்டால் உண்மையிலே ஆண்கள் யோக்கியவான்கள் தான். குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், திறந்து வைக்கிறான், கண் அங்கே போகுது, சிந்தனை அங்கே போகுது, குடிக்கிறான். அவன் வீட்டில் இருக்கிற கணவன் சித்தப்பா பெரியப்பா மாமெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சா பெண்கள் தான் மாற்றி ஒழுங்காக ஓட்ட போடணும். ஏன்னா ஆண்களை விட அதிக பெண்கள் தான் வாக்கு சதவீதம் இருக்குது. ஒழுங்காக ஓட்ட போடணும், போடுறதில்ல. இலவசமாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னால் உடனே ஓட்டை மாற்றி கட்சிக்கு போட்டு சாராய கம்பெனி திறந்து வச்சு புருஷங்களை குடிக்க வைக்கிறது. இப்படிப்பட்ட நாட்கள், இப்படிப்பட்ட நாடு நம்ம நாடு, இப்படிப்பட்ட மக்கள் வாழ்கிற நாடுங்கிறதுனால இந்த மாதிரி உழைக்காமல் வாழ்கிற தலைவர்கள் பல பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் வந்துட்டு நம்மளை ஏளனமாக பேசுகிறாங்க.
கொள்கையெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, துட்டு கொடுத்தா ஓட்டு போடுவானு இந்த சில்லற பசங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த நம்ம சில்லற பசங்க இல்லை, நம்ம துட்டுக்கு ஓட்டு போட போகிறது இல்லை, கொள்கைக்கு ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு தமிழன் ஒரு நாளும் கோவப்பட போகிறது இல்லை. இப்போ சொல்கிறேன் கேளுங்க, தமிழன் ஏற்கனவே ஒரு முறை சொன்னது போல் மறுபடியும் சொல்கிறேன், தமிழன் நயவஞ்சகன், தமிழன் ஒரு துரோகி. எங்கேயுமே தன் நாட்டு மேலே, தன் மக்கள் மேலே, இனத்து மேலே பற்றே கிடையாது தமிழனுக்கு. தமிழன் ஒரு நயவஞ்சகன் அப்படின்றத நான் அழுத்தம் திருத்தமாக பல முறை சொல்லுவேன். இதனால் எனக்கு எந்த காலத்துலையாவது என்னைக்காவது பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லை. ஏம்னா அவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் குடிசை எரிஞ்சால் சந்தோஷப்படுவான், பக்கத்து வீட்டுக்காரன் நாசமாக போனால் சந்தோஷப்படுவான். இதுதான் நிலைமை. நம்ம நாடு நம்மதே நம்ம ஒத்துமை ஒரு இனம் நினச்சிருக்காங்க, ஒரு புடலங்காயும் கிடையாது. தமிழனுடைய இன்டர்னல் கேரக்டர் எப்படி இருக்குன்னு சொன்னால், எவன் அழிஞ்சாலும் பரவாயில்ல நான் நல்லா இருக்கணும். நீங்கள் அதை நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலன்னா, ரோட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது, இனிமேல் சாலையில் போகும்போது, பைக்கில் போகும்போது, காரில் போகும்போது பாருங்கள், டிராஃபிக் ரூல்ஸ் அப்படின்றத ஒபே பண்ணவே மாட்டாங்க. எவன் செத்தா எனக்கு என்ன, அந்த அந்த மனப்பான்மையில தான் ரோடும் போட்டிருப்பாங்க, ரோடும் அப்படி தான் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருப்பாங்க. வண்டியில் போகிறவனும் அதே நோக்கத்தில் தான் போவான். எவன் செத்தா எனக்கு என்ன, நான் சேஃபாக போய் சேர்ந்துடணும் அங்கிட்டு. எந்த ரூல்ஸையும் மதிக்கிறது கிடையாது, எதுவும் மதிக்க கிடையாது. ரோடை ஃபுல்லாக சைடில் பார்க்கிங்கை நிப்பாட்டி பார்க்கிங்கை ஆக்குபை பண்ணிடுவாங்க. பார்க்கிங்கில் தான் கடையே நடத்துவாங்க. ஏன் கேட்டால் தமிழை டிசிப்ளின் அப்படின்றது கிடையாத கூட்டத்துக்கு இப்படிப்பட்ட களவாணிப்பை கூட்டம் தான் நமக்கு தலைமை. அதான் தெளிவாக ஓப்பனாக வீடியோலேயே சொல்கிறானே, கொள்கை சொல்லி வேண்டா ஓட்டு வைக்கணும். நம்மளும் அரசியல் கட்சியாக இருந்தால் துட்டு கொடுத்தா ஓட்டு வாங்கணும், முட்டா பையன் மக்களை ஏமாற்றணும்னு நம்மளை முட்டாள்னு இத்தனை வருஷம் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நாம் அது ஒரு இயக்கம், அது ஒரு கொள்கை, அது ஒரு கொண்டா கடல், அது கொடி பிடிச்சி திருறான். அப்புறம் உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்றா மனசை புண்படுத்தி விட்டாங்க, பெரியார் இயக்க தோழர்கள் புண்படுத்தி விட்டான்னு ஒரு கூட்டம் கருப்பு சட்டை போட்டு ஊருக்குள்ள திருது பேர். அவங்களை கூப்பிட்டு நீங்கள் வெளுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. அதனால் கொள்கையை பேசாமல் தே தனியாக கொள்கை மட்டும் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் கொள்கைன்னு பேசுகிறீங்க. ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி கொள்கை பேசுகிறதுல எங்கே பார்த்தாலும் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சு விட்டுறீங்க. நாங்கள் பாட்டு போராடிக்கிட்டே இருக்கோம், நாடு முழுக்க பிரச்சனை இருக்கிறது போல் இணையதளங்கள்ல அப்படியே காட்டிடுறீங்க. நியூஸ் மீடியா பூரா இருபத்தி நாலு மணி நேரம் நாடு நாசமாக போச்சு இந்த மாதிரி காட்டுறீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே எங்கேயுமே போராட்டம் இல்லாத மாதிரி காட்டுறீங்க. எந்த போராட்டத்துக்கு யாருக்கும் அனுமதி கொடுக்கறதில்ல, எங்கேயுமே போராட்டம் இல்லாத மாதிரி காட்டிடுறது. ஒரு பக்கம் கொள்கை பேசி தான் நாங்கள் ஓட்டு ஜெயிச்சோன்ற மாதிரி அப்போ தான் பெரியாரை பற்றி ஊதி ஊதி பெருசாக்குறது. ஏன் தேர்தலுக்கு முன்னாடி பெரியாருடைய கொள்கைகளை பேச வேண்டியதானே, திராவிட கழகத்து கொள்கையை பேச வேண்டியதானே அப்படின்ற கேள்வி என்னைக்கு நீங்கள் கருப்பு சட்டைக்காரனை பார்த்து கேட்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும். கருப்பு சங்கிகளை கொஞ்சம் நீங்கள் கண்டித்து வச்சா தான் இந்த நாடு உருப்படும். ஊருக்கு ஒருத்தன் தான் இருப்பேன், பெரிய கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அந்த ஒருத்தன் இருக்கிறது ஆபத்து. ஊருக்கு ஒருத்தன் கருப்பு சட்டை இருந்தாலும் அது ஆபத்து. ஏன்னு கேளுங்க, அது வைரஸ். ஊருக்கு ஒருத்தனுக்கு வைரஸ் கிருமி வந்தால் என்ன ஆகும்? அந்த ஊரே நாசம் பண்ணிடும் இல்லையா? அப்படித்தான் நாசம் பண்ணிட்டாங்க ஐம்பது வருஷமாக. பெருந்தலைவர் காமராஜர் இலவச அரிசிக்கு ஓட்டு போட்டு தோக்கடிச்சாங்க. இலவசம்ங்கிற திட்டத்தை அப்படியே சைடில் எழுதி கொடுத்து ஏமாற்றிட்டாங்க. அந்த சிந்தனை இன்னும் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
சரி, எனக்கு மனசில் பட்ட சொல்லிட்டேன். இந்த கருப்பு சட்டை போட்ட வைரஸ் கிருமிகளை இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தாத வரைக்கும் இந்த நாட்டுக்கு விடிவு காலம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.